நேர்களே, நம்ம ஒரு அறையில் படுக்கிறோம். அந்த அறையில் வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கலாமா? அதாவது சில வெளிநாடுகளில், சில பழைய வீட்டுகளில் அவங்கெல்லாம் வடக்கில் தலை வச்சு படுக்கிற பழக்கம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அவங்களுக்கெல்லாம் கெடுக்கலையே, நமக்கு கெடுத்துடுமா? சில வீட்டில் ஒரு அறையில் அந்த அறை எங்கே இருக்குன்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அதாவது வடக்கு திசையில் நம்ம தலை வைக்கிறோம். அந்த அறையில் அந்த வடக்கு திசை எந்த காரணத்தில் வருது உங்கள் வீட்டுக்குன்னு பார்க்கணும். அதாவது நம்ம வீட்டை கம்பாஸ் வச்சு பார்க்கும் பொழுது வடக்கு மத்தியம் வருதா, வடகிழக்கு வருதா, தென்கிழக்கு வருதா அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு திசையிலையும் வடக்கில் படுக்கிறது தப்பு தான், எந்த திசை இருந்தாலும். ஆனாலும் அதோடைய மினிமைசேஷனுடைய இம்பேக்டும் இருக்குது. இப்போ நீங்கள் வடமேற்கில் ஒரு ரூமில் வடக்கில் தலை வச்சு படுக்கிறீங்க. அந்த வடக்கு வந்து அந்த வீட்டுக்கு வடமேற்கு, north west of that building. அப்பொழுது நீங்கள் வடக்கில் தலை வச்சு படுத்தால் சீதளம் அதிகமாக பிடிக்கும். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய தலை வந்து நார்த் போல், கால் வந்து சவுத் போல். நம்ம வடக்கில் தலை வச்சு படுக்கும் பொழுது அது நார்த் போல பார்க்குது. அந்த நார்த் வாலில் கட்டில் இருக்கும் பொழுது நார்த் போல் நம்முடைய தலையுடைய பாசிட்டிவிட்டியை இழுத்துடும், நம்முடைய தூக்கத்தை கெடுத்துடும், நமக்கு பிரெயின் டென்ஷனை இன்க்ரீஸ் பண்ணும், பிரச்சனைகள் உருவாக்கும், வயிற்று சம்பந்தமான நோய் உருவாக்கும். அப்பொழுது வடக்கில் வடமேற்கு, உங்கள் வீட்டுக்கு வடமேற்கில் நீங்கள் வடக்கில் தலை வச்சு படுத்தா இந்த நோய்கள் எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வடக்கு மத்திய பகுதியில் இருக்கீங்க, வடக்கு மத்திய பகுதியில் இருக்கீங்க. வடக்கு மத்திய பகுதி வாட்டர் கண்டென்ட், அந்த ஏரியாவுக்கு பேர் தண்ணீர். தண்ணீர் ஏரியாவில் நீங்கள் வடக்கில் தண்ணீர் வச்சால் அதே உங்களுக்கு வந்து தப்பான கனவுகள் எல்லாம் உருவாக்கிவிடும். அப்பொழுது ஒரு மனிதன் அங்கு படுக்கும் பொழுது நமக்கு கனவுகள் அதிகமாக வரும்.
மூளையில் பிரச்சனை உருவாகும், தூக்கம் சரியாக வராது, இமோஷனல் பாவங்கள் அதிகமாக உருவாகும். அதனால் பல பேர் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். ஐயா எனக்கு பணம் கொடுங்க, நாளைக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்கிறவன் பத்து மாதம் கூட வரமாட்டான், பத்து வருஷமும் வரமாட்டான். ஏனென்றால் உங்ககிட்ட வந்து அழுதா உடனே நீங்கள் பணத்தை கொடுத்துடுவீங்க, ஏமாந்துடுவீங்க. அதனால் வடக்கில் வடக்கு மத்திய பகுதியில் அதுலேயே வடக்கில் தலை வச்சு கொடு நீங்கள் படுத்தீங்கன்னா இந்த மாதிரி பல சிக்கல்கள் உருவாகும். வடகிழக்கில் இருக்குயா, வடகிழக்கில் ஒரு ரூம் இருக்குது, அதுக்கு வடக்கில் நீங்கள் பெட்டை போட்டுட்டீங்க, அதில் படுக்கிறீங்க. அவங்க வரலாறு நீங்களே பாருங்கள், நைன்டி நைன் பர்சன்ட் அந்த ரூமுக்கு தென்மேற்கு வாசல் இருந்தால் அவர் ஒரு ஜூதாடி, பொம்பளைவுடைய சோகம், அதாவது பெண் மோகம் அதிகமாக இருக்கும், பணத்தை ஒழிக்கிறவர், தந்தை சொத்தை கோரிக்கிறவர். ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது வடக்கு திசையின் வடகிழக்கில் பகவானுடைய ஈசானியம், ஈசானியத்தில் நீங்கள் படுக்கும் பொழுது அந்த ரூமுக்கு தென்மேற்கு திசையில் வாசல் இருக்கு, நீங்கள் வடக்கு மத்திய பகுதியில் தலை வச்சு படுக்கிறீங்க, உங்களுடைய பிரெயின் திங்கிங் எல்லாமே நின்று போயிடும். பிரெயின் திங்கிங் எல்லாமே நின்று போயிடும். நீங்கள் சிந்தனையே ஒரே சிந்தனையில் காம வெறியிலேயே இருப்பீங்க, குடிகாரனாக இருப்பீங்க, ஜூதாடியாக இருக்கீங்க, சொத்தை ஒழிச்சிட்டு நல்லா காலைல பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குவீங்க. என்னப்பா அப்படின்னா பரவாயில்ல பார்க்கலாம் போகலாம், நம்மக்கிட்ட தான் இவ்வளோ சொத்து இருக்கே, என்ன ஆக போகுது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு படுக்கிறவங்க இந்த வடகிழக்கில் வடக்கில் தலை வச்சு படுக்கிறவங்க. இதே தென்கிழக்கு ரூம் இருக்குது. தென்கிழக்கு ரூமு வந்து உஷ்ணமானது, அந்த இடத்துக்கு பேர் அக்னேயம் என்று சொல்லுவாங்க. அக்னேயத்தில் நீங்கள் படுக்கிறீங்க, அதில் வடக்கில் தலை வச்சு படுத்தால் அக்னேயத்தில் படுக்கும் பொழுது உங்கள் கால் தெற்கு திசையில் இருந்தால், ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், கால் தெற்கு திசையில் இருந்தால், நீங்கள் தமிழ்நாடு விட்டுட்டு வெளியே ஃபுல்லாகவே பாரதத்தில் சுற்றி வந்து பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் செத்து போனால் உயிர் பிரிஞ்சிடுச்சுன்னா அவர்களுடைய தலை அந்த நேரம் வடக்கு திசையில் வச்சிருவாங்க, கால் தெற்கு திசையில் இருக்கும். அதே போல் அக்னேய ஸ்தானத்தில் தென்கிழக்கில் படுக்கும் பொழுது தலை வடக்கில் இருந்தால் உங்களுக்கு வயிற்று சம்பந்தமான நோய் இருக்கும், மன நோய் இருக்கும், கோபம் அதிகமாக வரும், கோபம் அதிகமாக வரும், சூடு அதிகமாக இருக்கும், உஷ்ணம் அதிகமாக இருக்கும், எல்லோருடன் சண்டை இருக்கும், கணவன் மனைவி உறவுகள் சரியாக இருக்காது, வீரியம் நாசம் ஆகிவிடும், அடிக்கடிக்கு தப்பான விஷயத்துக்கு போவீங்க, ஹஸ்த மைதூனம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் அதிகமாக உருவாகி இளமையிலேயே கிழவன் ஆயிடுவீங்க, இளமையிலேயே கிழவன் ஆயிடுவீங்க, பாடி லூஸ் ஆகிடும், பல பிரச்சனை இருக்கும். இப்பொழுது தென்மேற்கு திசையில் வடக்கில் தலை வச்சு படுக்கலாமா? தென்மேற்கு திசையில் ஒரு மனிதன் ஆளும் ஆட்சியில் இருக்கிறவர் உடைய ரூமு, வீட்டுக்கு பெரிய பிரதானத்து பிரதானமாக பெரியவராக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் இந்த தென்மேற்கு ரூமில் படுங்க அப்படின்னுவோம். அவங்களே வந்து வடக்கு திசையில் தலை வச்சு படுத்தால் நீங்கள் குடும்பத்தை நிர்வாகம் செய்ய முடியாமல் இருக்கும், பல பிரச்சனை இருக்கும், மானசீகமான பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் வயிற்று சம்பந்தமான ஹிருதய சம்பந்தமான நோய்கள் உருவாகும். எந்த உணவு சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாது. நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் மனைவி கூட சந்தோஷமாக இருக்க முடியாது, அல்லது ஓவர் சந்தோஷமாக இருந்து தொழிலை பார்க்க முடியாது, வீடை பார்க்க முடியாது, கவனிக்க முடியாது. அதனால் நேயர்களே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் நீங்கள் எந்த மாதிரி ஏழையாக இருந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும், இன்னைக்கு நம்ம அப்பாவுக்கு பத்தாயிரம் கோடி இருக்குது, ஒரு லட்சம் கோடி இருக்குது அப்படின்னு நிலைமை இருந்தாலும், எப்பொழுதுமே வாழ்க்கையில் வடக்கு திசையில் எந்த அறையில் படுத்தாலும், அது வடமேற்கு இருந்தாலும் சரி, தென்கிழக்கு இருந்தாலும் சரி, வடக்காக இருந்தாலும் வடகிழக்கு இருந்தாலும் தென்மேற்கு இருந்தாலும், வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கவே கூடாது. இதுக்கு எந்த பரிகாரம் சொன்னாலும் அது வேஸ்ட் அப்பா, நீங்கள் ஏமாந்து விடுவீர்கள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கவே கூடாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.